எனக்கு பசி தாங்கலை, இவ என்ன பண்ணுறான்னு தெரியலையே. ஏட்டி அஞ்சம்மா, ஏன் அஞ்சம்மா, ஏன் அஞ்சாமா, என்னாடி இவ ம் நல்லா தின்றா படுறக்கு போட்டு போட்டு பொழஞ்சு கட்டுறா படுறக்கு அவள் ஆக்கி வச்ச மதிய சோட்டெல்லாம் காலை சோட்டையே எட்டு வந்து கொன்னுல காட்டலை அடுக்கட்டி அவள் தின்ன கிளம்பிட்டா. ஒரு ஆட்டோக்காரி வயசானவ கிடக்குறாளான்னு இல்லை, போட்டு வந்து முன்னாடி கொடுப்போம், கொடுத்துட்டு அதுக்கப்புறம் திம்போன்னு பாட்டி ஆட்டி அவளை. ம் என்ன புத்தியில் இருக்கிறான்னு பாட்டுக்குங்க. ம் கொஞ்சம் கூட ஒரு பாவ பத்த பருவமே இல்லட்டி உங்களுக்கு. ஏட்டி நானே தான் கேட்குறேன். ம் ஏட்டி எங்களுக்கெல்லாம் வயசாயிடுச்சுன்னா ஒன்றும் திங்கக்கூடாதுன்னு எதுவும் இருக்காட்டி, சட்டம் எழுதி இருக்காட்டி. ம் எங்களுக்கும் ஆசா பாசம் எல்லாம் இருக்காது, நல்லா திங்கணும், அதை வாங்கணும், இதை வாங்கி திங்கணும்னு. ஏட்டி வரீங்களாட்டி மனமாற மூணு பேர் கையை வீசிக்கிட்டு. ம் ஏட்டி நாளைக்கு உங்கள் ம மருமவளும் சரி உங்கள் மவளும் இப்படி வந்தாலும்னா நீங்கள் என்னட்டி பண்ணுவீங்க? ம் ஐயம்மா, எனக்கு எங்கே இருக்குமாவா, அவளுக்கு எங்கே இருக்குமாவா? ஆ நாங்களாம் என்னத்தை நம்பி இருக்க போகிறோம்? நீயாவது எங்களை நம்பி இருக்கிற, நாங்கள் ஒன்றுத்தையும் கிடையாது பத்துக்க. என்னமோ மகனுங்க பார்க்குறானுங்களோ பார்க்கலையோ அந்த கதையெல்லாம் ஏன் இப்போ நோண்டிக்கிட்டு பேசிக்கிட்டு அதெல்லாம் நினச்சா வயித்தெரிச்ச. ரெண்டு பேர் போய் இதை கிடக்குறானுவோ வெளிநாட்டில். ஒருத்தவனுக்கு கல்யாணம் ஆகி போச்சு, ஒருத்தவனுக்கு கல்யாணம் ஆகலை. ம் என்னான்னு ஒரு போனை போட்டு விசாரிக்கிறானோலான்னு பார்த்துக்க. நாங்களும் அனாத மாதிரி தான் கிடக்குறோம். ஏதோ எங்களுக்கு நீ ஆறுதலாக இருக்கிறன்னு நாங்கள் வந்து பேசலாம்னு வந்தால் என்னமோ நாயை இடைச்சி தள்ளுற மாதிரி தள்ளுற. ம் ஏமா சரி அது கிடக்கட்டுமா, என்ன வேலை தான் செய்கிறான் அவன் மருமவ? என்னமோ எங்கள் வீடு வரைக்கும் வருது நியூஸு. ம் நீங்கள் இங்கே இருக்கிறீங்களா, ஒரு போனை போட்டு கூடமா சொல்லக்கூடாது எங்களுக்கு? ஏட்டி உன் நாத்தனக்காரி உன் அன்னிக்காரி இப்படி போயிருக்காட்டி, வேலைக்கு போயிருக்கா, நல்ல சம்பளம் என்ன நாங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டு சொத்துல பங்கு கேட்குற மாதிரி அவள் வேலை இல்லைன்னா பங்கா போட வந்துக்கிறோம். ஏமா எங்களுக்கும் தெரிஞ்சதுன்னா எங்கள் ஊரில் இருக்கிறவளோ இப்போ கண்ணாப்படான்னு கேட்டுக்கிட்டு இருக்கிற அளவு அவளுக்கு சொல்லுவோம்ல. இதுதான் இந்த ஊரில் ஒரு வழக்கமாக போச்சே. ம் என்னத்தை சொல்கிறது நான்? ம் எந்த வீட்டில் என்ன நடக்குமுனே ஏங்கிட்டு உட்காந்துருக்குறாங்க. அந்த மாதிரி வந்து சொல்லி விட்டுட்டு சரி நம்மக்கிட்ட சொல்லவே இல்லை பாருன்னு தான் நாங்கள் கிளம்பி வந்தது. வேற ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ம் அதனால தான் காலையில் சரி எல்லா வேலையும் முடிச்சு விட்டு இவளும் போன போட்டா என்ன காய் இப்படி சொல்கிறாங்களா, உண்மையாக உனக்கு எதுவும் சொன்னாங்களா கொண்டாங்களான்னு எனக்கு போன போட்டா. இல்லை டீ அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, யாரும் சொல்லலையே, இந்த எகுத்த வீட்டுக்காரி தான் பேசிக்கிட்டு இருந்தான்னா. உடனே சரி சரி கிளம்புக்கா போவோம், போய் என்னன்னு கேட்டுக்கிட்டு வந்துடும் ரெட்டுன்னு சொல்லி அப்புறம் நாங்கள் கிளம்பி வர அவசர பாடுல என்ன. ம் நீ என்ன இப்படி திங்கிறது வாங்கிட்டு வரல ஒன்று வாங்கிட்டு வரலன்னு கேள்வி கேட்குறீங்களா? ம் ஏமா வீட்டுக்கு மூணாவது வீடு தான் கடை, என்னன்னு ஏதுன்னு நாங்கள் வாங்கிட்டு வர போகிறோம், அதுக்கு என்னமோ இப்படி விடைச்சி தள்ளுற. ஐயே ராவு காலம் வந்திருக்குது, ராவு காலம். ம் நம்ம வந்து விசாரிக்க வந்துக்கிறோம் நல்ல எண்ணத்தில். நம்ம அன்னிக்காரி வேலைக்கு போகிறாங்களே என்ன ஏதுன்னு கேட்ப மட்டும் வந்தா இவ்வளோ ஊரில் எவ்வளோது சொல்லியிருப்பாளுவோ, அதை கேட்டுக்கிட்டு பொறாம பிடிச்சல வந்திருப்பாளுவோ. மொகரைய பாரு மொகரைய, எப்பா பாரு இது பக்கத்து வீட்டுக்காரி சியாமலாவுக்கு போன போட்டு என் தங்காச்சி என்ன பண்ணுறா, என் அக்கா என்ன பண்ணுறா, அவ அவ புருஷன் சொக்காயிலேருந்து பணத்தை திருடுறாளா, வட்டிக்கு விடுறாளா, போறாளா வராளான்னு கேட்கறதே பொழப்பு பொழப்பு இவ்வளோளுக்கு. ம் ஆளும் மொகரையும் பாரு மொகரைய, என்னத்துக்கு வந்திருக்காளோன்னு தெரியலையே. காலையிலே கிளம்பி ஒரு நாளைக்கு யார் இல்லாத நேரத்தில் நம்ம வந்து நிம்மதியாக இருந்துட்டு போவோம்னு ஆத்தா வீட்டுக்கு வந்தா இவளுக்கு எப்படி தான் நியூஸ் போகுமோ தெரில, மூக்கு வேத்துக்குமோ தெரில, கிளம்பி வந்துடுறாளுங்க நமக்கு போட்டியாவே. ம் நம்ம தனியாக வந்தால் தான் நமக்கு நாலு கறி ஆக்கி போடுவாங்க, சோறாக்கி போடுவாங்க, நம்ம கிளம்பி வரோம். ம் என்ன ஒரு திமிரில் வந்து உட்காந்துக்கிட்டு ஒய்யாரமாக நின்றுக்கிட்டு பே மொகரைய பாரு மொகரை, இது மொகரையில் முழிச்சாலே புகையில சிக்காது போகிறதுக்கு. ஐயோ கடவுளை கடவுள். இந்தாம்மா அம்மா அங்கே என்ன இருந்துச்சுன்னு அப்படி கத்துற? மதியத்துக்கு தான் அண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிறாங்க. இட்லியும் வந்து நாலே என்னமோ அஞ்சு தான் கடந்துச்சு. ம் நான் துட்டு தின்னுப்புட்டு ம் உனக்கு அந்த இட்லி எடுத்து வந்துருக்கிறேன் பார்த்துக்க. சும்மா எதுவுமே செய்யல செய்யல ரொம்ப நேரம் தின்னுக்கிட்டு இருக்கிறான்னு என்னை பற்றி கண்டவங்ககிட்டையும் கதை கேட்டுக்கிட்டு இருக்கிறியா, கதை சொல்லிக்கிட்டு இருக்கிறியா? ஆ ஏமா? ஐயோ வந்த உடனே இவ வேலையை காட்டுறாளா? ம் கண்டவ கண்ட பண்ணுறாளா? கூட வந்த அக்கா தங்கச்சி இவ்வளோ என்னத்தை செய்யறது? இவ வாயெல்லாம் பிடிச்சி நல்லா கிழிச்சு தச்சு விடணும். தச்சு அடங்குற அளவுலா பாரு, மூணு மாடு இவ்வளோ சேர்ந்துக்கிட்டு இவ்வளோ என்னன்னா அவ்வளோ மேலே கழுவி வைக்கிறா, அவள் என்னன்னா இவ்வளோ மேலே கழுவி வச்சுக்கிட்டு என்னடி இது பொழப்பா இருக்கு நமக்கு. எட்டியா இங்கே பாருட்டி, ம் கொஞ்சம் வாயை முடிக்கிட்டு செவ்வளோ நின்றுட்டு அஞ்சம்மா. ம் இட்லி எட்டு சொன்னால் கொடுத்துட்டு உன் வேலையை பார்த்துக்கிட்டு போ உள்ளார. அவ்வளோ இப்போலாம் வந்து உட்காந்துருக்கிற அளவு செவனோன்னு என்னட்டு அவ கதையை நாங்கள் கேட்டோம். ம் உன்னை பற்றி அவ்வளோ என்ன பேசினாலுவோ? ம் தேவையில்லாத இருக்கிற எட்டி இப்போ பிரச்சனை அவளா? ம் இவ்வளோ வாய்க்குள்ளே பூண்டா இன்றைக்கி வெளில வர முடியும்? எட்டி பைத்தியக்காரி. ம் ஒழுங்காக கொடுத்துட்டு நீ உள்ளே போக சொல்லிவிட்டான். மூணு பேரும் சண்டை வாங்கிட்டு கிடக்காதீங்கம்மா, நான் அவ்வளோதான் சொல்லுவேன். எவ்வளோ ஒரு நாள் ரெண்டு நாள் வரோம்னா கம்முன்னு வருவோம், ஆட்டா வீட்டில் உட்காருவோம், நல்லா ஆழ வாங்குங்க இழ வாங்குங்கன்னு ஆக்கி போட்ட சொல்லி திம்போம். தின்னுபிட்டு மூட்டை முடிச்ச கட்டிக்கிட்டு மூணா நாள் கிளம்புவோம்னு இல்லை. எப்போ வாரு ம் எல்லாம் உங்கள் மூணு பேரும் ஓட்டனை காட்டி கட்டி கொடுத்தான். ம் எப்போ பாரு உங்ககிட்ட சக்காலத்தியா போகிற காலமாக இருக்கும். என்னடி இது? எம்மா இதெல்லாம் சரிப்பட்டு வராது பத்துக்கா. செவ்வளோ இருக்கிற இவ்வளோ இழுத்து நாங்கள் பேசினா ம் எப்போ பாரு இது ஒரு பொழப்பு. ம் நாங்கள் என்ன கதை பேசுகிறோமோ இவ்வளோ பற்றி பேசுறதா எங்களுக்கு வேலை பொழப்பா? இங்கே பாருட்டி அஞ்சம்மா வயசுக்கு பெரியவன் சொல்லி கொஞ்சம் மரியாதை கொடு சொல்லிவிட்டான். எப்போ பாரு இதே மாதிரி ராவடி பண்ணிட்டு இருக்கிற நீனு. ம் ஆச்சி நாங்கள் என்னமோ எதோ விசாரிக்க வந்துக்கிறோம், உனக்கு என்ன வந்து கிடக்கு? நீ எப்படி உன் அப்பா அத்தா உடனே வந்துருக்கு அதே மாதிரி நாங்கள் வந்துக்கிறோம். எப்போ பாரு எரிபிரி எரிபிரின்னு. ம் ஒழுங்கு மரியாதை வாயை முடிக்கிட்டு கம்முன்னு இருக்கிற வேலையை பாரு. எங்களை பற்றி பேசுறதுக்கு உனக்கு வேலை கிடையாது டீ கிறுக்கச்சி. ம் என்னம்மா இப்போ பக்கத்து வீட்டில் இருந்துக்கிட்டு எல்லா வேலையும் எல்லா கதையும் எங்ககிட்ட சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாளுவா. ஆ உன்னை பற்றின லட்சணம், நீ பண்ணுற குடும்பத்தை பற்றின லட்சணம், டெய்லிக்கு தான் உன் புருஷங்காரன் குடிச்சு குடிச்சு வந்து உடச்சி தள்ளுறானாமா உன்னைய. ம் என்னம்மா நீ இங்கே வந்து பேச வந்துட்டியா எங்ககிட்ட பேச்சு? ம் எல்லா கதையும் தெரியும் டீ. இவ ஒருத்தி ம் வயசுல தான் பெரியவளா இருக்காள தவிர கொஞ்சம் கூட மூளை இருக்குதா? ம் தேவையில்லாத எதுக்கு இவகிட்ட இப்போ சண்டைக்கு போறான்னு தெரியலையே. ம் பைத்தியக்காரட்டுக்கு ம் ம் என்ன பக்கத்து வீட்டு கதையெல்லாம் எதுக்கு போய் சொல்கிறான்னு தெரியல. அவள் பைத்தியக்காரி மாதிரி இப்போ ஆட போறான். ம் வெறி பிடிச்ச நாய் கணக்கில் ஏன் தான் இப்படி பேசுகிறாள் தெரியல. ஏக்கா ஏக்கா வாயை மூடிட்டு சும்மா இருக்க மாட்டேக்கா. ஏற்கனவே அந்த அஞ்சம்மா பேய் மாரி ஆடும், நீ எதுக்கு அந்த பக்கத்து வீட்டு பொம்பளை கதையெல்லாம் சொல்கிற? எவ என்னத்தை சொல்கிறா போறா வரான்னு சொல்லி விட்டுற. அடுத்த வழிக்கு அங்கே ரகலையா நடக்குது. போன போட்டு என்ன கிழி கிழின்னு கிழிக்கிறாளுவா. ஏட்டி உன்கிட்ட ஒரு கதை சொன்னா எதுக்கு எல்லாருக்கிட்டையும் சொல்லி சொல்லி உன் அக்கா கதைக்கு திரும்ப அந்த கதை வந்து என்ன போட்டு கிழிக்கிறாளாங்க? ம் என்ன நீ நினச்சிக்கிட்டு இருக்கிற? உங்களுக்கெல்லாம் சொல்கிறது தப்புட்டி நான். எதுக்கு எங்களை தெரிஞ்சும் இப்படி கேள்வி கேட்குறீங்க நீங்கள்? ம் எல்லா கதையும் சொல்லுங்க சொல்லுங்கன்னு கேட்டுவிட்டு நான் கடைசியில் எனக்கு வருது பிரச்சனை. ம் இதெல்லாம் எனக்கு சொல்கிற வேலையா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறா என்னைய. நீ என்னத்துக்கு இப்போ பேசிகிட்டு இருக்கும்போதே பொசுக்கி விட்டியா? ஒன்றும் என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியலக்கா. ஒரு கோவப்பட்டனா எல்லாத்தையும் உளறி தள்ளிடுறேன். ஒன்றா வச்சுக்கிட்டு என்னத்தை தான் சாதிக்க முடியும்? ஒன்றும் சாதிக்க முடியாது. செத்த நேரம் கம்முன்னு இரு. அவன் முறைக்கிற முறைக்க அவள் என்னத்தை கேட்க போறாளோ தெரியல. போ போயும் போய் இவ வாயில உழுவடின்னு. ஆறு நானு ஆ என் புருஷன் என்னை போட்டு உதைக்கிறான் மிதிக்கிறான், உங்களுக்கு என்ன வந்து கிடக்கு? ஆ என்னமோ வந்து பத்து வழி மாசத்துக்கு வந்து பார்க்குற மாதிரி லட்சணத்தில் பேசிக்கிட்டு இருக்க நீனு. இங்கே போய் அக்கான்னு கூட பார்க்க மாட்டான், மூஞ்செல்லாம் திருப்பி கிடச்சிடும் திருப்பி. ஆ எப்போ பாரு என்னை பற்றி பேசிட்டு கிடக்குற. என்ன அந்த சாமலை மாடு கிடச்சிக்கிட்டால உங்களுக்கு? எங்ககிட்ட சண்டை வாங்கி விட்டுப்புட்டு ஆ நல்லா பக்கத்தில் என்ன நடக்குது ஏது நடக்குது, புருஷங்காரன் குடிச்சிட்டு வரானா அடிக்கிறானான்ற கதையோட உங்ககிட்ட சொல்கிறாப்ப இருக்கு. போன வழிக்கு பாக்கெட்டில் திருடின காசை எடுத்தேன், எடுத்து வட்டி கொடுத்தேன் போனான்னு எல்லா கதையும் சொல்லியிருக்கானு தானே போய் இந்த வழிக்கு கிழிச்சேன் கிழி கிழின்னு.
ம் இப்போ என்னமோ திரும்பவும் சொல்லியிருக்காளா உங்ககிட்ட, போய் வச்சுக்கிறேன் கச்சேரி இரு. ம் உனக்கெல்லாம் நீ எல்லாம் வந்து எனக்கு பெரட்டியார் கணக்கில் பேசிக்கிட்டு இருக்கிற என்கிட்ட. கூட போகிற தங்கச்சி எனக்கு கொஞ்சம் உங்களுக்கெல்லாம் பாசம் இருக்குதா? தான் உட்காந்துக்கிற பாரு வந்து பக்கத்தில் நல்லா ப பண்ணி கணக்கில். ம் எப்போ பாரு எரிபுரி எரிபுரி எரிபுரின்னு. ம் உங்ககிட்டலாம் பேசுறதுக்கு காரணம் என்ன? உங்களை விட மேலானவங்க அண்ணி. ம் அண்ணி சொல்கிறத கேட்டுக்கிட்டு இருந்தா இத்தனை நல்லாவே இருந்திருக்கலாம். என்ன கணா எப்போ பாரு உங்களை பேச்சை கேட்டு கேட்டு அந்த பொம்பளையும் நான் படைச்சிக்கிட்டேன். இப்போ தான் ஏதோ திருந்தி அந்த பொ அந்த அண்ணிக்கிட்ட நான் வந்திருக்கிறேன். அவங்க என்ன ஆதரிக்கிறாங்க, எனக்கு எல்லாம் செய்கிறாங்க, போகிறாங்க வராங்கன்னு உங்களுக்கெல்லாம் பொறாம தாங்கல்ட்டி. அதனால் எங்கெங்கே நடக்கிற கதையோ இழுத்து இழுத்து என்கிட்ட சொல்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லையே? சி, இந்த மாதிரி ஒரு புத்தியை நான் பார்த்ததே இல்லை. இங்கே பாருமா, இதுக்கு மேலே இவ்வளோ பேசினாலும்னு வச்சுக்க, நல்லா சிலிண்டர் திறந்து விட்டு பக்குன்னு வத்தி குச்சி கிழிச்சி போட்டு கிளம்பி போய்கிட்டே இருப்பான், எல்லாம் சாவுங்கடின்ட்டு. ஐயோ ஐயோ அம்மா, அப்படிலாம் செஞ்சு போடாதம்மா. ஏம்மா இவ்வளோ ரெண்டு பேர் பேசுறதுக்கு என்னையே உன் பெரியாட்டால உன் அப்பா இவங்க மூணு நாங்கள் மூணு பேர் என்னம்மா பண்ணோம்? எட்டி என்னடி நினச்சிக்கிட்டு பண்ணுறீங்க? ம் உங்களை மூணு பேரையும் ஒரு இடத்துல விட்டா அவ்வளோ விட்டா போடுறக்க. ம் எங்கள் மூணு பேருக்கும் சமாளி கட்டிட்டு பிடிங்க போடுறக்கா. எட்டி வாயை முடிச்சு கம்முன்னு இராட்டியா என் பெரிய குட்டியா? ம் இங்கே பாருட்டி மாலினி, வாயை திறந்தீங்கன்னா இன்னைக்கு இன்னும் வழக்கமாறு உங்கள் வாய்க்குள்ளே ஏறிக்க மாட்டேக்குங்க. ம் எப்போ வாரு அவகிட்ட சண்டை வாங்கிக்கிட்டு அவளை பற்றி தேவையில்லாத பேசிக்கிட்டு ம் ஏட்டி உங்க நீங்கள் குடும்பம் பண்ணுறீங்களா என்னடி பண்ணுறீங்க? இவ வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரியை எதுக்கிட்டி ஃபோனில் போட்டு பேசிக்கிட்டு என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு கேட்குறீங்க. நீங்களாம் தெருக்காரிவளா இல்லை அவள் கூட பிறந்தவளாட்டியே? ம் கொஞ்சம் கூட அறிவு இல்லையா உங்களுக்குலாம்? என்னடி அக்கா தங்கச்சி ஒரு ஒரு வீட்டில் எப்படி இருக்கிற ஆளுவோ கொடுத்துக்கிற ஆளுவோ வாங்கிக்கிற ஆளுவோ, இங்கேருந்து லட்சக்கணக்கில் அங்கே போகுது, அங்கேருந்து லட்சக்கணக்கில் இங்கே வருது, கைமாற்றல் பண்ணுற ஆளுவோ, ம் எப்படிலாம் இருக்கிற ஆளுவோ? பண்ட பாஷமா உங்களுக்குலாம் பண்ட பாஷம்னா என்னென்ன தெரியாதாட்டியே? ம் எம்மா சாமி, எனக்கு மூச்சே வாங்குடுட்டி. இந்த இட்லி தின்னு சா சா இந்த இட்லியை தின்னுட்டுக்குள்ளே என் உயிர் போ போன்னு போய் வந்துட்டு போடுறக்கு போ. ம் நீங்கள் எதுக்குதான் காலையில் வந்து இப்படி ஏன் உயிரை வாங்குறீங்களோ தெரியலம்மா. ஒழுங்காக மாட்டி இருக்கத்தண்டா இருங்க, இல்லை மூணு பேரும் இப்போயே கிளம்புங்க. ம் இந்த பதினாறு வருஷம் வரும் பாரு, அதில் ஏறி கிளம்புங்க நான் சொல்லிவிட்டோம். ஏம்மா என்ன பார்த்து பேசுகிற? ம் இம்மா கேள்வி கேட்டா அவள் அவளை விட்டுரு, எப்போ பாரு எங்களையே போட்டு நோண்டிட்டு கடை. பார்த்தா இதுக்கு வந்தவள வான்னு சொல்லாத போ போன்னு துரத்திக்கிட்டே இருக்கிற வந்ததுலேருந்து என்னதான் நினச்சிட்டு இருக்கிறீங்க? மாலினி சொன்ன மாதிரி இந்த வீட்டில் ஆறு கூட போட்டுற வேண்டியதான். அப்புறம் பார்த்துக்க. ஆ படுத்து காலின்ட்டு கூட இடம் இல்லாத போடும் பார்த்துக்க. எப்போ பாரு இதே ஒரு பொழப்பா இருக்குது. ஆ எல்லாத்துக்கும் காரணம் இந்த அஞ்சம்மா மு முண்டை மூஞ்சி முகரையும் பாரு. சி ஓடு, எதுக்குடி வந்தியா? ஆ எதுக்குடி வந்த இங்கே? நாங்கள் வரேன்னு தெரிஞ்சுக்கிட்டே எங்கிட்ட சண்டை வாங்கணும் வந்தேட்டி பைத்தியக்காரி. இங்கே பாருக்கா, தேவையில்லாத பேசிகிட்டு இருக்காத, அப்புறம் என்னதான் வரும்னு தெரியாது பார்த்துக்கா. மரியாதையாக இருந்துக்கா. ஆ சீன்றா சீ என்னைய போய் எல்லாத்துக்கும் காரணம் உட்காந்துக்கிற பாரு சூனியக்காரி, நல்லா சூனியக்காரி கலரில் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு உட்காந்துக்கிறா பாரு. இங்கே பாருட்டி மாலினி, உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன் பார்த்துக்கா. எப்போ பாரு இதே தான் பற்றி பாரு, ஏதாவது ஒரு பிரச்சனை கிளப்பி விட்டுற. நான் வரேன்னு உங்களுக்கு காக்கா வந்து சொன்னிச்சாட்டி அவ அவளும் கிளம்பி இங்கே வந்துட்டீங்களா? என்னைக்காவது உங்கள் தொல்லை இல்லாத நிம்மதியாக உட்காந்து சாப்பிட்டு போகலாம்னு வந்தாக்கா அன்னைக்கு கிளம்பி வந்துடுறீங்களாட்டி எப்படியாவது. ம் ஒரு பெத்த வீட்டுக்கு வர முடியாத போகுது உங்களால். ம் உனக்கு இருக்குட்டி. ம் நீ பண்ண வேலைலாம் எங்கள் ஊரில் கடிக்கடியாக கிடக்கு. ம் மாமியால போய் நாதி எத்தவனுங்க சொல்லிட்டு ஒரு ஊரில் பஞ்சாயத்தே போய் வந்துருச்சு. ம்.
இ- இவளெல்லாம் ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கணும், ம் ரத்து வெட்டணும்லாம் பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க. எனக்கு தெரியாத பிடிச்சி உங்கள் லட்சணம் பேசுகிறா பேச்சு. இங்கே நீ எல்லாத்தையும் கண்டி கிண்டி விட்டு விட்டு சைலண்டாக இருந்துக்கிட்டு இருக்கு. இந்தா நல்லவன் நினைப்பேன் நான். வச்சுக்கிறேன் வச்சுக்கிறேன் இரு. இந்தாம்மா இது தின்னுபிட்டு அப்படி கடாசு எடுத்துகிட்டு போய் அவ்வளோ கழுவட்டும். நான் போய் படுக்கிறேன் அண்ணி ரூமில். சரி நான் தான் கேட்குறேன், ஏம்மா நான் என்னத்தை பேசணும்? ஒன்றுமே பேசலையே. என்னைய போய் என்னென்ன கேள்வி கேட்டு போகிறான். நானே என் புருஷனுக்கு எனக்கு சண்டை வந்ததில் இந்த பஞ்சாயத்து வச்சதுலேருந்தே த- அளந்து போய் கிடக்குறேன். செவனு யாருக்கிட்டையும் சண்டை வாங்கக்கூடாதுன்னு கம்முன்னு இருக்கிறேன். இவ என்ன போய் இப்படி சொல்லிட்டு போகிற லெவலில் சும்மா விடலாமா? இத்தனை நேரம் நீ மட்டும் இல்லைன்னு வச்சுக்கா, இத்தனை நேரம் அவள் குட்டிமி என் கையில் இருந்திருக்கு. குட்டிமி மொகரைய பாரு மொகரைய, என்னமோ என்னென்ன பேசி பேசிட்டு போறா. பெரிய பெஞ்சு மாரி ஒரு கூட பிறந்த மாதிரியே பேசுறாவ. ஐயோ சாமி, எனக்கு மயக்கமே வருதே. ம் இவ்வளோ மாற்றி மாற்றி சண்டை வாங்குறது கூட அவ்வளோ வாய் தான் வலிக்குது எனக்கு. இதை கேட்க கேட்க எனக்கு மண்டெல்லாம் வலிக்குதுமா அம்மா. எட்டி எழுந்துச்சு போங்கட்டி, எட்டி எழுந்துச்சு போய் உன் பெரியாத்தா ரூமில் தூங்குங்க, இல்லை இந்த குட்டி ஒரு ரூமில் போய் கம்முன்னு பட்டு தூங்குங்க டி. எட்டி உங்களுக்கு என்ன கதை தெரியணுமோ கொஞ்சம் நேரம் கழிச்சு வாங்க. ம் அவள் போயிட்டா பாரு, செவனோன்னு போயிட்டா பாரு. பேசுனா நாலு வார்த்தை கேட்டால் போய்கிட்டே இருக்கிறான். நீங்கள் இதுக்கு மேலே நொய்யு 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 நொய்யுன்னுக்கிட்டு நமக்கு உயிரே போகுதுமா சாமி. இவ்வளோ பக்கத்துலாம் மனுஷன் மக்கா உட்கார முடியாதுமா சாமி. நான் எழுந்திரிச்சு கிளம்புறோம். டி பாத்தியாட்டி எம்மா திமுற பார்ட்டி. ம் கொஞ்சமாவது பயம் இருக்காட்டி அவளுக்கு நம்ம மேலே? சரி நீயாவது தங்கச்சிக்காரி, நான் அக்காலச்ச என் மேலே எதாவது ஒரு பயம் இருக்காட்டி அவளுக்கு? எப்படி மூஞ்ச பாரு அப்படி இப்படின்னு கேட்டுட்டு போறான் நம்மள. ம் ஏட்டி இவெல்லாம் ரொம்ப ஓவரா பண்ணுறாட்டி. கூடிய சீக்கிரம் இவ்வளோ ஒத்த வாங்கி வச்சாதான் சரிப்பட்டு வருவா இவ புருஷன்கிட்ட. எம்மா திமிரு பிடிச்சி போய் எப்படிலாம் கேட்குறா பத்தியா? ஏட்டி ஒரு கூட பிறந்த தங்கச்சிக்காரிய ரத்து வெட்டுறதுக்கு பஞ்சாயத்தில் நிற்க வச்சாலா உன் மாமியா? உன் மாமியாளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு பேசுகிறா. ம் இவெல்லாம் என்னடி பண்ணுறது? ம் இதை இப்படியே விடக்கூடாது டீ. இவன் ஆட்டம் ரொம்ப ஆடி அதிகமாக போய்கிட்டு இருக்கு. காரணம் என்னன்னா என் தம்பி பொண்டாட்டி இருக்கால, உன் அண்ணன் பொண்டாட்டி, அவள் பண்ணி வைக்கிற வேலை, அவள் கொடுக்குற நெலுவுல இவ ஆடுறாட்டி. அவளை அடக்கணும்னு வச்சுக்க இவ தானா அடங்கி போயிடுவா. ஏதாவது ஒரு ஐடியா போட்டு தூக்கணும் மட்டும் அவளை. இருக்கட்டும் இருக்கட்டும், நான் சிவனோன்னு இருக்கிறேன், எதுவும் பேசுறேன் நான். ம் என்னை பற்றி பேசிட்டு போகிறாள், அவளை என்ன செய்யலாம்? இருக்கட்டும், நானே இந்த பிரச்சனையிலேருந்து இன்னும் வெளியில் வரல. இருக்கட்டும், அவளை சாயங்காலம் வச்சுக்கிறேன் கச்சேரி. வரட்டும் உங்கள் தம்பி பொண்டாட்டி, அப்புறம் இருக்கு கச்சேரி. சரி வாட்டி, ம் இந்த சூலி ரூமில் போய் படுப்போம் வா. ஏட்டி சொல்லி உனக்கு ஒரு விஷயம் தெரியுமாட்டி? ம் நம்ம வேலைக்கு போகிறோம்னா அதுக்கிட்டேருந்து செக்காலத்து யாரோ சேர்ந்தவ ம் எல்லாருக்கும் ஊருக்கு ஊரா போய் சொல்லிட்டு வந்திருக்காட்டி நம்ம வேலைக்கு போகிறோம்னு. ஐயோ ஐயோ காலையிலே என் நடு நாத்தனா விளையாடுறாட்டி. ம் நான் வரும்போது பார்க்குறேன் அந்த முக்கில் என் சின்ன நாத்தனாரும் பெரிய நாத்தனாரும் இறங்கி வீட்டுக்கு போகிறாளுவோ. ஐயோ எதுக்கு நமக்கு தேவையில்லாத இவ்வளோ கூப்பிட்டுக்கிட்டு பேசிக்கிட்டுன்ட்டு நான் ஒன்றும் சொல்லலை பார்த்துக்க. அப்படியே செவனோன்னு அடைச்சி போய் நிற்கிறேன் வாய். என்ன வேலைக்கு என்ன போறீங்க, ஏதா போறீங்க, எப்படி வரீங்க, என்ன சம்பளம், என்ன வேலை? ஐயோ பெரிய வேலை, ஏன் என்கிட்ட சொல்லலை உம்மாங்காது என்ன தாடி. ம் பார்த்துக்க எப்படியெல்லாம் விஷயம் பரவுதுன்னு. ஏட்டி நம்ம எந்த வேலைக்கு போகிறோம்னு தெரிஞ்சதுன்னா என்னட்டி ஆகும்? ம் சிரிப்பாக வருது எனக்கு, ஒரு பக்கம் வெசனமாக வர இருக்குட்டி. ஐயோ கடவுளே. எக்கா என் புருஷனே கேட்டா இருக்கா, நான் என்னத்தை சொல்கிறது? என் புருஷன்கிட்ட கம்ப்யூட்டர் வேலை தான் சொல்லிவிட்டான். நீ எங்கிட்டி போன பள்ளிக்கூடத்துக்குன்னு என்னை போட்டு போட்டு துருவி துருவி கேட்டார். எப்படியோ சமாளித்து வந்துட்டேன்ல நான். அப்புறம் என்ன தான் பண்ணுறது? நம்ம போகிற வேலை கூட்டுற வேலை நான் சொல்ல முடியும்? ஐயோ கடவுளை, நினச்சாலே பயமாக இருக்குது. என்னைக்கு இந்த ஊர் உலகத்துக்கு தெரிஞ்சு நம்மளை காரி துப்ப போகிறாளுவளோ, நல்லா மினுக்கிக்கிட்டு நல்ல டீச்சர் கணக்குக்குள்ளே போனாலுவளோ, அங்கே கூட்டி கழுவுறதுக்கு போனாலோ போல் இருக்குன்னு நம்மளை காரி துப்புறதுக்கு எனக்கு அது வர பயமாக இருக்குது. நான் அப்படி எவ்வளோ கேட்டாலாவது நான் சொல்லிவிட மாட்டேன். ஏன்னாங்கன்னா திருடுறோம், போய் சொல்கிறோம், வேலைக்கு தானே போனோம். நீங்கள் அப்படி நினச்சிக்கிட்டுனா நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு மாற்றி விடணுக்கா. இல்லைன்னா இவ்வளோட்டெல்லாம் சமாளிக்க முடியாது பார்த்துக்க.
என்னமோ போ, இந்த ஊருக்கு அறிவை எவ்வளாவது நம்மள வாட்சி பண்ணாமலா இருக்க போறாளுவோ? ஐயோ கடவுளே, என்னைக்கும் பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்ன கதையா எனக்கு பயமா இருக்குடி. என்னதான் நடக்குமோ தெரியல.